கிமாக்கினி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அகரமால வெற்றி பெற்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வெற்றி கதையை தான் இன்னைக்கு கேட்க போகிறோம். வாங்க போகலாம்.
என்னோட பேர் கல்பனா. இது என்னோட அம்மா பானுமதி. ஸோ என்னோட வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கே எங்கள் அம்மா தான். ஸோ இந்த இடத்துல நான் இங்கே இருக்கேன்னா அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணமே. ஸோ என்னை பற்றி நான் சொல்லணுன்னா, நான் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற நெய்வேலி நெய்வேலி பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் சொரத்தூர்லேருந்து வரேன். ஸோ அங்கே தான் என் லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. அங்கே பெருசாக ஒன்றும் எக்ஸ்போஷர் படிப்புக்கானது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு வேறு எதுவும் வேலை வேலையும் அந்த பெருசாக இருக்காது. ஸோ அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக தான் நெய்வேலிக்கு வந்தோம். ஸோ வந்தால் எங்களுக்கு ஒரு பெரிய வீடு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அங்கே என்எல்சி, நெய்வேலினாலே என்எல்சி. ஸோ என்எல்சியோட மார்க்கெட் காம் அது ஃபுல்லாக மார்க்கெட் அந்த பில்டிங் இருக்கும். ஸோ அங்கே வந்து அப்பா வாட்ச்மேனாக சேர்ந்தார் அப்போ தான். ஸோ அங்கே வாட்ச்மேனாக இருக்கனால அந்த பில்டிங்லேயே சின்ன ஒரு குடிசை மாதிரி போட்டு அங்கே தான் இருந்தோம். குடிசைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கவர் பண்ணி இந்த முள்வேலியெல்லாம் வச்சு நாங்களே ஒரு கேட் மாதிரி க்ளோஸ் பண்ணி அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஸோ அப்பா எப்படின்னா ஃபுல் லிக்கர் அடிக்டர். ஸோ அது எந்த அளவுக்கு என்னை பாதிக்கும்னா, அவங்க நான் ப பொம்பளை பிள்ளைனா வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு பாரம், ஸோ பெருசாக எதுவும் பாசமாக பேசுறது அப்படியெல்லாம் கிடையாது. நான் புக் எடுத்து படித்தா நீ எல்லாம் படித்து என்ன பண்ண போகிற, பெரிய ஆளாக ஆக போறியா என்ன நாளைக்கே, ஸோ படிக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. அவரை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யணும், வீட்டு வேலை செய்யணும், அவருக்கு தேவையானது பண்ணணும், அது மட்டும்தான் பண்ணணும். அப்பா டயபெட்டிக், ஸோ ரொம்ப லிக்கிறதுனால அடிக்கடி டயபெட்டிக் ஃபுட் இது அல்சர் அந்த மாதிரி வரும். ஸோ அப்போலேருந்தே நான் அவருக்கு க்ளீனிங் பண்ணுறது, ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது எல்லாமே. ஸோ அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. நைன்த்து படிக்கும் போது அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு, என் பொண்ணு படிச்சு தான் ஆகணும், என்ன மாதிரி இருக்கக்கூடாது. அம்மா டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்காங்க. ஸோ லவ் பண்ணி அம்மா அப்பா மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து இல்லை என் பொண்ணு படிக்க வைக்கணும் ஃபுல்லாக, என்ன மாதிரி அவள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அங்கே ஸ்டார்ட் பண்ணி அப்பா எப்போல்லாம் என்ன படிக்கக்கூடாதுன்னு சண்டை போடுறாரோ அப்பாவுக்கு தெரியாமல் அம்மா நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு இப்போ வரைக்கும் அப்பா ஒரு பென்சில் கூட வாங்கி தந்ததில்ல அவர் இருக்கிற வரைக்கும். ஸோ எல்லாமே அம்மா தான் பண்ணது. ஸோ நைன்த்து வரும்போது அப்பா இறந்துட்டார். ஹார்ட் அட்டாக், ரொம்ப ஆல்கஹாலுக்கு ரொம்ப அதிகமாகிட்டு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாரு. ஸோ அவர் இருக்கிற வரைக்கும் எனக்கு அந்த வீடு ஒன்றும் பெருசாக தெரிஞ்சிக்கல, நம்ம சேஃபாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவர் இறந்ததுக்கப்புறம் அது ரொம்ப பின்னாடியெல்லாம் ஃபாரஸ்ட்டு கொஞ்சம் இதாக இருக்கும், பக்கத்துலேயே ஒயின் ஷாப் இருக்கும். ஸோ அது எவ்வளோ சேஃப்டிக்கு ஒரு சேஃப்டி இருக்காது, ஒரு அடிப்படையான ஒரு வீடே இருக்காது. எனக்கு வந்து வீ அடிப்படைனா ஒரு கதவே இருக்காது. ஸோ அப்போ அது எவ்வளோ சேஃப்டி இல்லை அப்படின்றது தெரியும். ஸோ எனி டைம் யார் வேணாலும் வரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பயந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அங்கேருந்து சரி டென்த்து வந்தோடனே அப்போ வரைக்கும் நான் தான் குக்கிங் எல்லாமே பார்த்துக்கிறது, வீட்டில் சமையல் செய்கிறது. தம்பி எனக்கு வந்து நைன் இயர்ஸ் கேப்பு, அவன் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டான்.
ஸோ அவனுக்கு நான் ஸ்கூல் அவனை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு நான் வீட்டில் எல்லா வேலையும் சமைச்சு முடிச்சுட்டு, அம்மா ஏன்னா எங்களுக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு நிமிஷம் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை. நைன்த்து முடிச்சு டென்த்து வரும்போது அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே, இது எப்படின்னா மார்க்கெட்டு ஆப்போசிட் ஃபுல்லாக நார்மல் என்எல்சியோட ஹவுஸ் அந்த தெரு ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போது அவங்க வந்து பொண்ணு இது நல்லா படிக்கிற பொண்ணாக இருக்கா, ஸோ அவளோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறத நீ வேலை செய்ய வச்சு நீ வந்து அவளை இனிமேல் வீட் இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் நீயே பார்த்துக்கோ, அவளை படிக்கிறது மட்டும் அவளை ஃபோக்கஸ் பண்ண வை, நல்லா படிக்கிற பொண்ணு அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்தும் அம்மாவுக்கு எப்பயாவது உடம்பு முடியல அப்படின்னா அம்மா தான் வந்து, அம்மா எப்படின்னா காலையில் எழுஞ்ச உடனே வீட்டு வேலைக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு ப்ரைமரி இது பால்வாடி ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே டைமுக்கு போகணுன்னு சொல்லிட்டு டேரெக்டாக இங்கே போயிடுவாங்க. அதை முடிச்சுட்டு திரும்ப நை ஈவினிங் வந்து வீட்டு வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ அப்படி முடிச்சு அதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்னைக்காவது உடம்பு சரியில்லைன்னா நான் அவங்களுக்காக போய் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அந்த டைமில். ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்னை நல்லா பார்த்துட்டாங்க. என் படிப்புக்கு ஹெல்ப் பண்ணது, ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணதெல்லாம் அவங்க தான் மோஸ்ட்டாக. எனக்கு ஏதாவது பேக் வாங்கணும் இல்லை ஏதாவது புக்ஸ் வாங்கணும் அப்படின்னா மோஸ்ட்டாக அவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அது முடித்து டென்த்து எக்ஸாம் எழுதிட்டேன். ஸோ எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம், நமக்கு என்ன சோர்ஸ் இருக்கா, என்ன டென்த்து முடித்தா அடுத்து டுவெல்த் வரைக்கும் சரி ஓகே இங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சுருவாங்க, அதுக்கப்புறம் காலேஜாக போக போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் ஓகே டென்த் எக்ஸாம் முடிச்சுட்டு ரிசல்ட் வரப்போலாம் எனக்கு பாஸ் ஆனால் என்ன ஃபெயில் ஆனால் என்ன அப்படின்ற ஒரு மைண்ட் செட் போயிடுச்சு. நம்ம ரெண்டுமே நமக்கு ஒரே ஸ்டேஜில் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எக்ஸாம் ரிசல்ட் அன்னைக்கு நான் படுத்து தூங்கிட்டேன். ஸோ அப்போ என்னை வந்து எழுப்புறாங்க, என்னடி ரிசல்ட் வரப்போ இப்படி தூங்கிட்டு இருக்க, எழுஞ்சிடு உனக்கு ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்தால் பெருசாக என்ன நடக்க போகுது, எனக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, எனக்கு மார்க் மட்டும் சொல்லுங்கள், ஓகே தான் எனக்கு எதுனாலும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் மார்க் வந்துச்சு, சொன்னாங்க. சொன்னது ஃபோர் ஃபோர் ஃபார்ட்டி சம்திங் எடுத்தேன். ஸோ அப்போது வந்து சரி ஓகே நல்ல மார்க் தான், இன்னும் கொஞ்சம் படிச்சிருக்கலாம். ஆனால் எப்படி நான் படிப்பேன் அப்படின்னா, ஒரு அந்த மார்க்கெட்டுக்கு காமனாக ஒரு லைட் இருக்கும்.
நீங்க நிஜமாலே மார்க்கெட்ல இருந்தீங்களா?
ஆமாம். ஸோ எவ்ரி தேர்ஸ்டே அங்கே மார்க்கெட் இருக்கும், எவ்ரி தேர்ஸ்டே. ஸோ தேர்ஸ்டேனா எனக்கு அங்கே ஒரு ப்ரைவசி இருக்காது. ஸ்கூலுக்கு கிளம்புனா கஷ்டமாக இருக்கும், லைக் எதுவுமே ப்ரைவசி இருக்காது. அந்த ஒரு சின்ன நாங்கள் வேலி மாதிரி வச்சுருக்கிறதுல தான் கொஞ்சம் எல்லாத்தையுமே எங்களோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அங்கே இருக்கும். தேர்ஸ்டே தேர்ஸ்டே மார்னிங்கே எழுஞ்சிருவோம். ஃபைவ்க்கு எழுஞ்சிட்டு ஃபைவ்க்கு அதுக்கு முன்னாடியே எழுஞ்சி எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டு, ஸோ நான் ஸ்கூலுக்கு கிளம்புறது எல்லாம் பண்ணி சீக்கிரமாக அங்கேருந்து கிளம்பிடுவோம். ஸோ ஏன்னா மூ வண்டியெல்லாம் வந்துகிட்டே இருக்கும், நிறைய பேர் மார்க்கெட் வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த டே மட்டும் நான் அங்கே இருக்க மாட்டேன். ஈவினிங் இருந்தாலும் கொஞ்சம் அவ்வளோ சேஃபாக இருக்காது, எல்லோரும் பார்த்துட்டே போவாங்க, ஒரு மாதிரி படிக்கிறதுக்கு டிஸ்டர்ப்டாக இருக்கும். அப்போ மட்டும் அம்மா வேலை செய்கிற வீட்டில் போய் உட்காந்து படிச்சுப்பேன். பனிக்காலம்னாலும் அங்கே தான் உட்காந்து படிக்கணும் எதுனாலும். அதுக்கப்புறம் டென்த்து மார்க் எடுத்தோடனே அந்த தெருவில் இருக்கிற எல்லாருக்கும் இவ்வளோ நல்லா படிக்கிற பொண்ணு இங்கேருந்து இப்படி நல்லா படிச்சிருக்காளே அவளை கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவில் இருந்த ஒரு அண்ணா தான் திடீர்னு என்னை கூப்பிட்டு, அம்மா நல்ல மார்க் எடுத்திருக்க, இதே மாதிரி லெவன்த் டுவெல்த்து படிம்மா அப்படின்னாரு. நான் உடனே ரொம்ப எக்ஸைட் ஆகாமல், ஓகே நான் நெக்ஸ்ட்டு படிச்சுட்டு டுவெல்த்து முடிச்சு என்ன பண்ண போகிறேன், அதுக்கு எதுக்கு இவ்வளோ எஃபர்ட் போடணும்னு தோணுது, இருந்தாலும் என் மனசுக்குள்ளே விடக்கூடாது இதை அப்படின்னு தோணுது அப்படின்னு அவர்கிட்ட ஃபீல் பண்ணி பேசும்போது அப்போ தான் அவர் சொன்னார், நீ படிமா, உனக்கு அகரம்னு. எனக்கு அது வரைக்கும் ஸ்கூல்லையோ யாருமே எனக்கு சொன்னதில்லை. ஸோ எனக்கு டிவி இல்லை, வீட்டில் கதவே இல்லாதப்போ டிவி எங்கேருந்து? ஸோ தேவையான எந்த இதுவுமே இருக்காது, கொஞ்சம் பாத்திரம் இருக்கும், அது மற்றபடி வேறு எதுவுமே இருக்காது. ஸோ அப்போது எந்த எக்ஸ்போஷரும் இல்லை, ஃபோன் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அவர் வந்து சொன்னார், அகம் அகரம்னு ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கம்மா, அவங்க இந்த மாதிரி உங்களுக்கான இதுதான் ஹெல்ப் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நான் உங்களுக்கு கேட்டுட்டு என்ன ப்ராசஸ்ன்னு உனக்கு சொல்கிறேம்மா அப்படின்னாங்க. நான் நினச்சேன் சரி நம்மளை சம்மா சமாதானப்படுத்துறதுக்காக பேசுகிறாரு, எல்லாரும் பேசுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக ஓகே அண்ணா அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே என்னை கூப்பிட்டு, நீங்கள் உன்னோட லைஃப்பில் உனக்கு என்னெல்லாம் உனக்கு கஷ்டமாக தோணுச்சோ, நீ எதெல்லாம் கடந்து வந்தியோ அதெல்லாம் ஒரு லெட்டரில் எனக்கு ஒரு பேப்பரில் எழுதி கொடுமா அப்படின்னாரு. ஸோ நான் உட்காந்து சரி ஓகே கேட்குறாரு எழுதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்துட்டு ஆனால் வந்து நான் உனக்கு நான் சென்னைக்கு போஸ்ட் பண்ணிட்டேம்மா, கண்டிப்பாக அங்கேருந்து ரிப்ளை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி டென்த்துலேயே போஸ்ட் பண்ணியாச்சு இதெல்லாமே. ஸோ அங்கேருந்து ரிப்ளை கரெக்டாக ஒன் வீக்கில் வந்துச்சு. வந்துட்டு நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, அவங்கள டுவெல்த்து நல்லா படிக்க சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல் ரிப்ளை வந்துச்சுன்னு சொன்னார் அண்ணா. அப்போ ஒரு ஹோப் வந்துச்சு, ஓகே நமக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு சைட்லேருந்து ஹெல்ப் இருக்குது, இருக்கோ இல்லையோ நம்ம கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி ஆகணும், நம்ம பிறந்தது இந்த இடமா இருந்தாலும் நம்ம அதே இடத்துல இருந்தால் தான் தப்பு, ஸோ இதுலேருந்து முன்னேற்றணும் நம்ம குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு லெவன்த்து டுவெல்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன். சேம் அங்கேருந்து அதுக்கப்புறம் சரி அதுக்கப்புறம் ரொம்ப சேஃப்டி இல்லாதனால எப்படின்னா நைட்டு தூங்க முடியாது, நிம்மதியான தூக்கம் அங்கே கிடையவே கிடையாது. ஸோ அம்மா எப்பயுமே என்னோடய ட்ரெஸ்ஸை முந்தானையில் முடிச்சு போட்டுகிட்டே படுத்திருப்பாங்க. ஸோ எந்த டைம் யார் வருவாங்க அப்படின்னு தெரியாது. அது எப்படின்னா ஒரு மேலே ஒரு ஷீட் மட்டும் இருக்கும், எல்லா சைடும் ஓப்பனாக இருக்கும். ஸோ மார்க்கெட்னா அப்படி தானே இருக்கும்.
ஆ, கடலூர்லேருந்து எதுக்கு இங்கே வந்தீங்க?
இல்லை, டிஸ்ட்ரிக்ட் கடலூர், ஆக்சுவலி நெய்வேலி பக்கத்தில் இருக்கிற சின்ன கிராமம், ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். அந்த கிராமத்தில் எங்களுக்கு பெருசாக சொந்த நிலம் அந்த மாதிரி இல்லை, சொந்தக்காரங்களோட ஹெல்ப் எதுவும் இல்லை. அம்மாவும் லவ் மேரேஜ்ன்றதுனால அம்மா சைட்லேருந்தும் பெரிய சப்போர்ட் அந்த டைமில் இல்லை.
உங்களுக்கு கடலூர்ல வந்து சொந்த வீடெலாம் கிடையாது?
சொந்த வீடு ஒரு சின்ன இடம் இருக்குது, ஆனால் அது எங்களுக்கு சொந்தமாக இல்லை இப்போ வரைக்கும். காமனாக இருக்குது. அது எங்கள் அப்பாவு கூட பிறந்தவங்க எல்லாருக்குமே பெருசாக இடம்னு சொல்ல முடியாது, லைக் ஒரு ஒரு சென்ட் கணக்கு தான் இருக்கும். ஸோ அதனால் அங்கே வீடுன்னு கட்டி எதுவும் இல்லை. ஒரு மண் வீடு இருந்துச்சு, அம்மா அங்கே தான் இருந்தாங்க கொஞ்ச நாள் பரம்பரை இதுவாக. அது ஒரு இதில் இடிஞ்சு விழுந்துருச்சு. அப்போது அங்கேருந்து வந்தவங்க தான் வீடு கட்டுறதுக்கெலாம் பெருசாக அப்போது அப்பா கையிலையும் அம்மா கையிலையும் பெருசாக எதுவும் இல்லை.
அப்பா டயபெட்டிக்ன்றதுனால அடிக்கடி மயக்கமாகி விழுந்துருவார். ஸோ அவர் வேலைக்கு எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தார். அதுவும் போயிட்டு அவர் குடிச்சிருவார். குஜராத்தில் சமையல் மாஸ்டராக தான் இருந்தார். அது ரொம்ப அங்கேருந்து குடிச்சு அடிக்கடி மயக்கமாகி விழுந்துருவார். ஸோ லோ சுகர் சுகர் அவ்வளோவா கேர் பண்ணி ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்க மாட்டார். அதுக்கப்புறம் தான் நாங்கள் ச நெய்வேலிக்கு மூவ் ஆகி வந்தது. ஸோ நெய்வேலிக்கு வந்தால் அம்மாவால் கொஞ்சம் எதுவும் பண்ணலாம், ஊருக்குள்ளே பெருசாக வேலை எதுவும் கிடைக்காது, அம்மாவுக்கு அட்லீஸ்ட் வேலை கிடைச்சாதான் என்ன ஒழுங்காக பார்த்துக்க முடியும், இல்லைன்னா அப்பா அப்பாவோட பேச்சு தான் கேட்குற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் அம்மா நெய்வேலிக்கு வந்தாங்க. அம்மா எப்படின்னா வேலைக்கு போவாங்க, அந்த வீட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது எங்கள் அப்பா கேட்டை வந்து தட்டுவார். ஸோ எனக்கு வேணும், அம்மா அப்படியே எடுத்து அம்மா மாமா மாமான்னு ரொம்ப அம்மா அப்பா வந்து ரொம்ப லவ் பண்ணுவாங்க. ஸோ அப்பா என்ன கேட்டாலும் சம்பாதிக்கிற காசு எடுத்து கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு சிக்ஸ்த்து வரைக்குமே அப்படிதான் இருந்துச்சு.
இவ்வளோ நடக்குதுல்ல உங்க வீட்டில், ஒரு தடவை கூட உங்க அப்பா கிட்ட போய் நீங்க சொல்லலையா?
அவர் அவர் என்கிட்ட பேசுனதே இல்லை.
உங்க அப்பா உங்ககிட்ட பேச மாட்டாரா? எதனால?
பேசுனது இல்லைன்னா லைக் அவர் எப்படின்னா, நான் அப்பயே அப்பான்னு கூப்பிட்டேன்னா என்ன அடிப்பார். அவருக்கு வந்து பொண்ணு அப்படி பிடிக்காது. நான் போய் அப்பான்னு கூப்பிட்டா நான் உன் அப்பா இல்லை, உங்கள் அம்மா கிட்ட போய் கேளுங்க அப்படின்ற மாதிரி நிறைய வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவார். ஸோ எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து அப்பானா ஒரு பேட் வேர்ட். ஸோ பெருசாக எனக்கு அப்பானா எந்த அஃபெக்ஷனும் இல்லை. அதனால அவர்கிட்ட பெருசாக இது வரைக்கும் ரேங்க் கார்டு சைன் கூட அவர்கிட்ட போய் வாங்குனதில்லை. ஸ்கூல்லலாம் சொல்லுவாங்க, நல்லா பண்ணியிருக்க, சைன் வாங்கிட்டு வந்துரு போயிட்டு அப்படின்னு. இது வரைக்கும் என்னோட ரேங்க் கார்டில் ஒரு சைன் கூட அப்பாவோடது கிடையாது.
நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. லவ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாதா அவர் இந்த மாதிரி தான் அப்படின்றது?
அப்படிலாம் இல்லை மேம். சொந்தக்காரங்க சொந்தக்காரங்கங்கும் போது வந்து அப்பா அப்பாட்ட பொண்ணு கேட்டார். எங்கள் அப்பா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு சித்தி ப சித்தி பையன்னா தம்பி முறை, அம்மாவுக்கு தம்பி, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இவங்க ஃபேமிலி ஒரு மாதிரி தண்ணி அடிச்சுட்டு ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க. ஆனால் வந்து என்னோடய மைண்டு வந்து டைவர்ட் பண்ணி என்ன இது பண்ணாங்கன்னா எப்படின்னா, எங்கள் எங்கள் கூட பிறந்தவங்க வந்து நாலு பொண்ணு ஒரு பையன், எனக்கு தம்பி. எங்கள் அக்காவோட ஹஸ்பண்டு வந்து கல்யாணம் ஆன இடத்துல அக்கா வந்து ரொம்ப கொடுமை பண்ணி, அப்போல்லாம் வந்து நான் ரொம்ப சின்ன பிள்ளை, பன்னெண்டாவது முடித்து உடனே ஒரு ஆறு மாதத்துலேயே கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு. பதினேழு பதினெட்டு வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. எப்படி அந்த சுச்சுவேஷனில் ஆச்சுன்னா, எங்கள் அக்கா வீட்டுக்காரர் வந்து ரொம்ப கொடுமை பண்ணி மாமியார் நாத்தனார் கொடுமை எல்லாம் இது பண்ணி அவள் வந்து ரெண்டு மூணு டைம் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை பண்ணிக்கிற சுச்சுவேஷன் ஆச்சு. அந்த இதை வச்சு இந்த மனசில் வந்து எனக்கு ஒரு பாரம் என்னென்னா, யாரோ சொந்தக்காரங்க இல்லை, அவங்க இரவுல பார்த்த மாப்பிள்ளை தான் இவ்வளோ கொடுமை. அப்போது ஒரு மைண்ட் செட் எனக்கு எனக்கு வந்து வெளி உலகம் தெரியாது.
அப்பா அம்மாலாம் என்னை ரொம்ப, எங்கள் அப்பா எம்ப்ளாயாக தான் இருந்தார். இருந்தாலும் வெளி உலகம் தெரியாத ரொம்ப அப்படியே கட்டுக்கோப்பாக கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் மட்டும்தான் எங்கள் வீட்டில் பன்னெண்டாவது வரைக்கும் படித்தேன். யாரையும் ரொம்பவும் படிக்க வைக்கலை. அப்பானா எனக்கு ஒரு செல்லம் தான் எங்கள் அப்பா. அந்த சுச்சுவேஷனில் வந்து எங்கே போனாலும் என்னை கூடயே இட்டு போவார், கூடயே போவார். இந்த மாதிரி டைமில் வந்து அக்காவை பண்ணின மாதிரி நம்மளை இரவுக்காரங்க யாராவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா நம்மளையும் தானே கொடுமைப்படுத்துவாங்க இப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து நான் என்ன பண்ணேன், அப்பா சொன்னதை இது பண்ணிவிட்டு கேர் எடுத்துக்காத நான் அப்போ வந்து டைப்ரைட்டிங் கிளாஸ்க்கு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் என்னை வழியில் பேசவும் போகவும் ஒரு மாதிரி இது பண்ணும். மற்றபடி அவள் எங்கேயும் அங்கே இங்கே சுற்ற போனதில்லை. லவ்னா அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு மாதிரி அக்கா வாழ்க்கையை எமோஷனலாக பேசி பேசி என்னை மைண்டை டைவெர்ட் பண்ணி அவர் பக்கம் பேச வச்சுட்டாங்க. பேச வச்சு இப்படி தான் என்னோடய மேரேஜ் போச்சு.
உங்க லவ் வந்து உங்க வீட்டில் ஒத்துக்கிட்டு தான் நீங்க கல்யாணம் பண்ணீங்களா?
ஒத்துக்கலை. ஒத் அதை தான் நாங்களாக மேரேஜ் பண்ணிக்கிட்டோன்றதுனால என்னட்ட எங்கள்கிட்ட யார்கிட்டையுமே ஒத்துக்கலை. இவ குழந்த பிறந்த ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு வயசு வரைக்குமே யாருமே டச்சு கிடையாது. ஆனால் ஃப எனக்கு மேக்ஸிமம் கல்யாணம் ஆகி நாலு வருஷம் கழிச்சு தான், அஞ்சாவது வருஷம் தான் இவ குழந்த பிறந்தா. அது வந்து ஆரம்பத்தில் இருந்ததை மாதிரிலாம் அப்புறம் அப்புறம் நம்ம பேச்சை கேட்குற மாதிரி இல்லை அவர். அது ரொம்ப பழக்கம்.
எப்படின்னா அம்மா பேசவே முடியாது அங்கே. என்ன பேசினாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்பா அம்மாவை அடிச்சுட்டே இருப்பாங்க.
ஒரு மாதிரி வல்கராக பேசுவார். ஜாயின் பண்ணி யாரையாவது வச்சு இப்போ உங்களை மாதிரி யாராவது வந்து கேட்குறாங்கன்னா ஜென்ஸாக இருந்தால் உடனே ஜாயின் பண்ணி பேசுவார். லேடிஸாக இருந்தால் என் ஒய்ஃபை வச்சு நீங்கள் என்ன விலை விலை வச்சு விற்கிறீங்க அது ஒரு மாதிரி பேசுவார். அதனால் வந்து ரொம்ப வரவே மாட்டாங்க. அப்போ வந்து இவர்கிட்ட கொஞ்சம் கொடுக்கறதெல்லாம் கம்மி பண்ண ஆரம்பித்தா. அதனால் வந்து அந்த என் பேரில் இருக்கிற கோவத்தில் வந்து இந்த பிள்ளைய வந்து அப்போ வந்து பேசினாலோ கூப்பிட்டாலோ அந்த என்னை திட்டுற பேச்சு இவளுக்கு வந்துடும். உனக்கு அப்பா நான் இல்லை, அது இல்லை, நீ யார், உங்கள் அம்மா எங்கே போனாலும் எங்கே ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
அந்த நாட்கள் பத்தி சொல்லுங்களேன். நீங்க அந்த மார்க்கெட்ல இருக்கீங்க, சின்ன வீடு, எப்படிப்பட்ட வீடு அது? வீட்டில் என்னெல்லாம் இருக்கும்?
வீட்டில் என்ன சின்ன சின்ன அட்டை பாக்ஸ் மாதிரி நம்ம பார்சல் வரும் இல்லையா, பிஸ்கட் பாக்ஸு இந்த இந்த இது மாதிரி அது மாதிரி இவ்வளோ இவ்வளோ பெரிய அட்டை பாக்ஸ் மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அடுக்கி வைப்போம். ஒரு மூணு நாலு பாக்ஸ் வச்சுப்போம். இவளோட ட்ரெஸ்ஸு, தம்பியோட ட்ரெஸ்ஸு, என்னோடய ட்ரெஸ்ஸு, புக்ஸு ஒரு
மோஸ்ட்டாக என்னோட ஸ்கூல் புக்ஸ் தான் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பாட்டுக்கு தேவையான சில பொருட்கள் இருக்கும். மற்றபடி எதுவும் இல்லை.
அதையுமே வந்து
மீதி எல்லாம் அந்த மரத்துலேயே பண்ணது, ஒரு சின்ன இது மாதிரி உட்கார்றதுக்கு. அப்போது அங்கே ஃபுல்லாக பின்னாடி ஃபாரஸ்ட்ன்றதுனால சம் ஒர்க் ஒர்க் பண்ண வருவாங்க. ஸோ அவங்க அந்த மரத்துலேயே உட்கார்றதுக்கு சின்ன டேபிள் மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. டேபிள்னா சும்மா சின்ன ம் மண் தரை.
அவங்கவுங்களும் பார்த்துட்டு ஏதாவது ஒன்று
அங்கே வந்து எனி டைம் என்ன வேணாலும் வரலாம். ஸோ அது வந்து உத்தரவாதமே இல்லை.
அப்படியே படுத்துருக்குறோம். பக்கத்தில் அந்த ரூமில் ஒட்டில் கிடக்கும். பிள்ளைய போட்டுக்கிட்டு என் பையன் கைப்புள்ள இவ ஒரு க ஒம்பது வயசு ஒம்பதரை வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், பத்து வயசுக்குள்ளாரே. அவன் பிள்ளைய போட்டுட்டு படுத்துருக்கிறான், பக்கத்தில் பாம்பு. நைட்டில் திடீர்னு அந்த நேரம் பார்த்து எனக்கு முழிப்பு வந்துடுச்சு. பாத்ரூம் போகிறதுக்கு எந்திரிச்சானா அவன் பார்த்துட்டான். பார்த்துட்டு நைட்டில் யாரை கூப்பிட்றது, அந்த இடத்துல கூப்பிட முடியல. இந்த மனுஷனை தட்டினா நல்லா ஃபுல்லாக போட்டுட்டு தூங்குறாங்க. அப்புறம் ப பையனை தூக்கி தோள் மேலே போட்டுக்கிட்டு இவளை பிடிச்சி தூங்குறவளை இழுக்கிறேன், என்னால் தூக்க முடியும். பிடிச்சி இவ தூக்கத்தில் இழுத்துட்டு கத்துறா, தூக்கத்தில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி எல்லாம் டைரெக்டாகவே பார்த்துருக்குறோம் அந்த இடத்துல.
இப்போ இந்த ரெஸ்ட் ரூம் வசதியெலாம் எப்படி? ஓகேவா? அது அட்லீஸ்ட் கம்ஃபர்டபுளாக இருக்குமா உங்களுக்கு?
அப்படி சின்ன பிள்ளையிலேருந்தே அங்கே இருந்தனால
சின்ன பிள்ளையில வரைக்கும் அங்கே இருந்துட்டோம். நைன்த்து முடித்து டென்த்து ஸ்டார்டிங்கில் ஏஜ் அட்டன் பண்ணேன்.
டென்த்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஓகே, கொஞ்சம் வந்து இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் சேஃப் இல்லை, பொண்ணு வந்து அங்கே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சொன்னாங்க, கண்டிப்பாக நீ பொண்ணு வந்து வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், எவ்வளோ நாள் நீ இருந்து பார்த்துக்க முடியும், இப்போது ஸ்கூல் முடிச்சு இது டென்த்து முடிச்சிட்டா இனி அவள் படிப்பை பார்ப்பாளா இல்லை இதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெரிஞ்சவங்க மூலயமா இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, அப்பாவாக இருந்தாச்சு, வீட்டில் யாரும் உதவிக்கு இல்லை, அந்த பொண்ணு மட்டும்தான் வேலைக்கு போய் அவங்க பிள்ளைய பார்த்துக்குது அப்படின்னு சொல்லி நெ என்எல்சிலேயே ஒரு சின்ன சின்ன அவங்களே பக்கத்தில் ஷெட்டு மாதிரி வச்சுருப்பாங்க.
பெரிய பிள்ளையாகவும் ஆயிட்டா.
ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு கொஞ்சம் ரெண்ட்டுக்கு போனோம். அங்கே வீடு எப்படின்னா எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு போனோம். பெருசாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ தான் வந்து இந்த அம்மாவோட அம்மா கிரைண்டர் அந்த மாதிரிலாம் அந்த டைம். ஸோ மிக்சி மட்டும்தான் இருக்கும் வீட்டில் பெருசாக. அந்த மிக்சி, அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு செய்கிறதுக்கு விறகடுப்பு தான் அப்பயுமே. ஸோ அங்கே நான் பெருசாக யூஸ் பண்ணுறதுனா லைட் மட்டும்தான். ஏன்னா நான் எப்பயுமே படிச்சுட்டே இருப்பேன். ஸோ நைட்டில் மட்டும்தான் படிக்கும்போது எக்ஸாம்ஸ்லாம்னா எனக்கு தூக்கமே வராது. இல்லை படிக்கணும், நான் இதை முடிக்கணும், அதை முடித்தாதான் என்னால் காலையில் நிம்மதியாக எழுந்திருக்க முடியும் அப்படி சொல்லி கொஞ்சம் நைட் ஃபுல்லாக படிப்பேன். ஒரு டுவெல் தேர்ட்டி டூ தேர்ட்டி அப்படிலாம் கூட படிச்சுட்டு இருப்பேன். ஸோ அதுவே வந்து வாடகை வீடு இல்லையா, ஸோ வந்து ஒரு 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 கொஞ்ச நாள் நல்லா போச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன வீட்டில் ரொம்ப நேரம் லைட் எரியுது, டிவி யூஸ் பண்ணிக்கலான்னு சொன்னாங்க, ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலான்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் எங்களுக்கு அப்போ வசதி இல்லை. சரி நம்மக்கிட்ட என்ன பெருசாக இருக்க போகுது, இந்த மிக்சி மட்டும்தான், அதுவும் அவங்க கொடுக்குற வரைக்கும் நான் ஒன்றும் இல்லை, அம்மியில தான் அரைச்சிட்டு இருந்தோம். கொடுத்ததுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம், டைம் கரெக்டாக செட் ஆகாது வேலைக்கு போகிறதுக்கெல்லான்ட்டு மிக்சியில் அரைக்கிறது. ஸோ இந்த மிக்சி அந்த லைட் எரியறதுக்கே அவங்க வந்து நைட் ஃபுல்லாக லைட் எரியுது, அப்படி என்ன உன் பொண்ணு படிக்கிறா, காலையில் கேட்பாங்க, காலையிலேயே போட்டுக்கிறீங்க நாலு மணிக்கே, ஸோ இப்படி யூஸ் பண்ணால் என்ன பண்ணுறது கரண்ட்டு அப்படின்ற மாதிரி டாக்ஸ் யூஸ்வலாக இருக்கும்ல. அந்த மாதிரி இதெல்லாம் இந்த டைமுக்குள்ளே லைட் ஆஃப் பண்ணணும் அந்த மாதிரிலாம். இவ்வளோ நேரம் படித்து என்ன பண்ணுறீங்க, அவ்வளோ ஒன்றும் பொண்ணு படிக்கிற மாதிரி தெரியல, ஸோ அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி எப்படியாவது அம்மா வந்து டுவெல்த்து முடிச்சிட்டோம், இங்கேருந்து முடிக்கணும், இதை விட்டால் வேறு இடத்துக்கு எங்கே போய் அலையிறது தம்பியெல்லாம் கூட்டிகிட்டு அப்படி சொல்லிட்டு சரி அவங்க சொல்கிற டைமுக்குள்ளே ஃபாஸ்ட்டாக முடிக்கிறது அப்படின்னு சொல்லி படித்து டுவெல்த்து எக்ஸாம் எழுதினேன். அடுத்த ரிசல்ட் வரும்போது அங்கேருந்து காலி பண்ணிட்டோம். ஸோ காலி பண்ணிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியல. ஏன்னா அதுக்குள்ளே அவங்க நிறைய ப்ராப்ளம் பண்ணாங்க. இங்கேருந்து உடனே கிளம்பியே ஆகணும். ஈவன் நாங்கள் வாடகை கொடுத்துட்டோம், என்ன கஷ்டம்னாலும் வாடகை கொடுத்துருவோம் முத நாளே. ஸோ அது கொடுத்து கூட நிறைய பேசுவாங்க. ஸோ அது வந்து
ரிசல்ட்டு வந்துடுச்சு அதே வீட்டில். ரிசல்ட் வந்ததும் அந்த வீட்டில் இருக்கிற லேடி வந்து அவங்க பையனோட இவ கொஞ்சம் மார்க்கும் அந்த டைமில் நிறையா, அதில் அவங்க ஒரு மாதிரி பொறாமைப்பட்ட மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரிசல்ட் இன்னை இன்னைக்கு வருதுன்னா ரெண்டு மூணு நாளில் இல்லை ஒரு வாரத்தில் எனக்கு வீடை காலி பண்ணி கொடுக்கணும்னு ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க.
எப்படி எങ്ങനെ பார்ப்பாங்க அப்படின்னா, அவங்க எல்லாம் என்எல்சி எம்ப்ளாயீஸ், ஒய்ஃப் அந்த மாதிரி இருப்பாங்க ஃபேமிலி. ஸோ என்னை பார்க்கும்போது ஒரு தீண்டத்தகாத ஃபேமிலி பார்க்குற மாதிரி, என்ன இப்படி இருக்கா அப்படி. அம்மா வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும்
ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இதாக தெரியும்.
ஸோ அவங்க இப்படி தான் பார்ப்பாங்க. ஸோ அங்கேருந்து எனக்கும் எப்படா கிளம்பலாம் அப்படின்னு ஒரு இதுதான். ஸோ டுவெல்த் எக்ஸாம் ரிசல்ட் வரவும் அங்கேருந்து பேக்கப் பண்ணி கிளம்பிட்டோம்.